Kovai மாவட்டம் மோப்பிரிபாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட வாகராயம்பாளையத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இங்கு பத்து முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பொதுத் தேர்வுகள் நெருங்கும் போது மாலை நேர சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுவது வழக்கம். காலை முதல் மாலை வரை இடைவிடாது பாடங்களை படிக்கும் மாணவ மாணவியர் தொடர்ந்து நடக்கும் சிறப்பு வகுப்புகளில் பங்கேற்பதால் பசியால் சோர்வடைந்துவிடக்கூடாது என்பதற்காக பள்ளி நிர்வாகத்தினர், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை வளர்ச்சிக்குழு, முன்னாள் மாணவர்கள் அமைப்பு, பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உதவியுடன் சிற்றுண்டி வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்து பத்து முதல் பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்துக்கு மாணவ மாணவிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கிராம மக்களின் இந்த முயற்சி பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் பாராட்டுக்களை பெற்று வருகிறது.
ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடிங்க, ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்துலேருந்து ஈவினிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு பண்ணோங்க. ஸோ அந்த டைமில் வந்து மொத்தம் ஒரு முப்பது நாற்பது மாணவர்களுக்கு மட்டும் மாலையில் ஒரு ஆறு மணி வரைக்கும் நம்மளோடய உட்கார வச்சு படிக்க வச்சுட்டு ஒரு மேரி பிஸ்கெட் அதை வாங்கி கொடுத்து ஆரம்பித்தோம். அது ஒரு பதினஞ்சு நாள் நடந்திருக்குங்க. அதுக்குள்ளே பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் எல்லா குழந்தைங்களையும் வச்சுக்கோங்க, அது நம்ம அந்த செலவை நாங்கள் எல்லாமே சேர்ந்து பார்த்துக்குறோம், நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அன்றையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏறக்குறைய பன்னெண்டு பதிமூணு வருஷமாக நம்ம மாலை நேர சிற்றுண்டி நம்ம பள்ளியில் கொடுத்துட்டு வரோங்க. ஸோ இது நடுவில் கொரோனா ரெண்டு வருஷம் மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடியலைங்க. ஸோ நம்ம வந்து காலையில் எட்டு மணிக்கே நம்ம குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. எல்லாமே சுற்றி கிராமப்புறத்துலேருந்து வர குழந்தைங்க தான், ஏழை குழந்தைங்க தான். ஸோ அதனால் அவர்கள் இங்கே காலையில் வரும்போதே சிலர் ப சாப்பிடாம கூட வர குழந்தைங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் அதையெல்லாம் மனசில் வச்சு சாயங்காலம் ஒரு நாலு பத்து ஸ்கூலு பெல்லு முடிஞ்ச உடனே அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சாப்பாடு, அது ஏதாவது ஒரு தக்காளி சாதம், ஒரு பிரியாணி, ஒரு அரிசியும் பருப்பும், ஒரு சுண்டல், ஒரு பொங்கல், ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டுங்க. அப்புறம் ஒரு ஆறரை மணி வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறோங்க. அப்போ எடுக்கும்போது மாணவர்கள் ஃபுல்லாகவே படிப்பாங்க. நம்ம மெதுவாக கற்கின்ற மாணவர்கள் மட்டும் நம்ம பக்கத்துலேயே வச்சு அவங்க அவங்களுக்கு நம்ம பக்கத்துலேயே வச்சு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி நல்லா படிக்கிற மாணவர்களுக்கும் டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுவாங்க.
ஒன் மந்தில் வந்து எங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வந்துடும். அதனால டூ மந்த்ஸாக வந்து எங்களுக்கு எயிட் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் எங்களுக்கு specialclass வைக்கிறாங்க. அதனால நாங்கள் காலையில் நேரத்துலேயே வந்துடுறனால சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வர படிக்கிறனால எங்களுக்கு டயர்டு ரொம்ப ஆயிடுது. படிப்புலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அதனால எங்களுக்கு டூ மந்த்ஸாக வந்து ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபு ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணுறனால எங்களுக்கு நான் அது சாப்பிட்டு படிக்கிறனால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குது, படிப்புலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுது. இந்த நேரத்தில் எங்கள் கூடயே டீச்சர்ஸும் எல்லோரும் இருந்து டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறாங்க. இதனால் இந்த ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறனால எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த இது.
நம்ம இப்போ வந்து பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு ரெண்டும் தான், ரெண்டுக்கு மட்டும்தான் பண்ணுறோங்க. இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு மாணவர்கள் இதில் பயன்பெறுறாங்க.
ஸோ அதுக்கு வந்து அது அளவுக்கு தான் அதுக்கு அளவாக தான் நமக்கு இப்போ ப்ரொவிஷன் இருக்குங்க. நமக்கு சமைக்கிறதுக்கு ஆன பாத்திரங்கள், அதோட நமக்கான செலவு அதெல்லாம் கணக்கு போட்டால் டென்த்து ப்ளஸ் டூக்கு மட்டும்தான் செய்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குங்க. அந்த ரெண்டு வகுப்புக்கு மட்டும்தான் இப்போ ஒரு பத்து வருஷமாகவே பண்ணிகிட்ருக்கோங்க.
நாங்கள் வந்து மார்னிங் எயிட் ஓ கிளாக்கே வந்துடுறங்காட்டி சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கிறது வந்து டயர்டாக இருக்கங்காட்டி ஸ்கூலில் வந்து ஃபுட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஈவினிங் தக்காளி சாப்பாடு, சுண்டல் அது மாதிரி அரேஞ்ச் பண்ணி தராங்க. டீச்சர்ஸும் வந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் உட்காந்து எங்களுக்கு டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணி நிறையா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கங்காட்டி டயர்டாக இருக்கும். ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறனால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது, ஈஸியாக படிக்க முடியுது.
ஸோ இதுக்கு வந்து நம்மளுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், அதே மாதிரி பெற்றோர்கள், சுற்றி இருக்கிற சில தொழில் நிறுவனங்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், நம்மளுடைய பஞ்சாயத்து அப்படின்னு எல்லாமே இதுக்கு ஒரு துணையாக இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பன்னெண்டு வருஷமாக நடக்குதுங்க. இனியும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்குங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு ஆறுநூறு மாணவர்கள் தான் இருந்தாங்க ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடிங்க. அதுக்கப்புறம் இந்த ஈவினிங் டிஃபன் ஸ்கீம் எல்லாம் ஆரம்பித்த பிறகுங்க இன்றைக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபது மாணவர்கள் நம்ம பள்ளியில் இருக்காங்க. அதோட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் ரிசல்ட் தான் வந்துட்டு இருந்ததுங்க. இப்போது வந்து தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் வரைக்கும் வருதுங்க. போன ஆண்டு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ரிசல்ட் வந்திருக்குங்க. அதே மாதிரி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் அரசாங்கத்தினுடைய செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் ஃப்ரீ எஜுகேஷனில் போயிருக்காங்க. இந்த ஆண்டு ஏறக்குறைய நாற்பது மாணவர்கள் போயிருக்காங்க. சென்ற ஆண்டு இருபத்தி ஏழு மாணவர்கள் போயிருக்காங்க. தொடர்ந்து இதில் வந்து நம்ம மாலை நேர சிற்றுண்டி கொடுக்கறதுனால ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கிடையே ஒரு நல்ல ஒரு பிணைப்பு ஒரு ஏற்படுதுங்க. ஒரு வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மாதிரி ஒரு நல்ல பிணைப்பு ஒன்று ஏற்படுதுங்க. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கும் நல்ல தெம்பாக உட்காந்து சாப்பிட்டு ஒரு ஆறரை வரைக்கும் படிக்கிறதுனால ம நல்லா படிக்கிறாங்க. இந்த ஒன்று ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுதுங்க. ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே நல்ல மதிப்பெண்கள் எல்லாம் வருதுங்க. ஸோ இதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பஞ்சாயத்து உட்பட தலைவர் உட்பட அனைவருக்குமே இந்த நிகழ்ச்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லைங்க, இதை விரிவுபடுத்தணுன்னா இனி மார்னிங் தான் டிஃபன் கொடுத்தா கொடுக்கணுங்க. ஏன்னா சில மாணவர்கள் சாப்பிடாம வர்ற மாணவர்கள் இருக்காங்க. அது அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் ஒரு காரணம், அதுக்கப்புறம் பேருந்து வசதியும் ஒரு காரணம். ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் ஏர்லியராக ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. சின்ன குழந்தைங்க தானுங்க, வீட்டில் சாப்பிடாமே வந்துடுவாங்க. அதே மாதிரி சில வீடுகளில் காலையில் சமையல் ஆகாது, வந்துடுவாங்க. அதனால் காலை நேரத்துக்கு ஏதாவது செய்ய வாய்ப்பு இருந்தால் செய்யலாங்கிறது தான் ஒரு எண்ணம். இப்போதைக்கு பொதுவாகவே சாப்பிடாத மாணவர்கள் யார் யாருன்னு கேட்டு அவங்களுக்கு மட்டும் ஏதாவது வாங்கி கொடுத்துட்றோம். ஸோ அதை வந்து எல்லோருக்கும் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தால் அதையும் அடுத்த ஆண்டுலேருந்தோ அதற்கு அடுத்த ஆண்டுலேருந்தோ செய்யலாம் அப்படிங்கிறது ஆசை. அது மாதிரி நமக்கான நிதி கிடைக்கிறதா இருந்தால் காலையில் கூட நம்ம மாணவர்களுக்கு ஒரு பிஸ்கட்ஸோ அல்லது கோதுமையில் செஞ்ச தேங்காய் பண்ணு பன்னு அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணலாம். எட்டு மணிக்கு வந்த மாணவர்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க படித்தா அதுவும் நல்லா தான் இருக்குங்க. அதே மாதிரி முடிஞ்சால் ஒரு தேநீரோ அல்லது பாலோ கூட காலையில் ப்ரொவைட் பண்ணலாம். அந்த ஆசையெல்லாம் இருக்குது. இனி வருங்காலத்தில் அதை நிறைவேற்றலாங்கிற நம்பிக்கையும் இருக்குங்க.